வணக்கம், welcome to Tiruchendur Sundar. நான் உங்கள் கோட்டை சுந்தர். இன்னைக்கு கேள்வி பதில் நிகழ்ச்சியில் சப்ஸ்கிரைபர் மற்றும் ஃபாலோவர்ஸ் என்னென்ன கேள்விகள் கேட்டிருக்காங்க, ஒரு வாட்ஸ்அப் வாய்ஸ் கால் மூலமாக என்னென்ன கேள்வியெல்லாம் கேட்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து கேட்டிருக்காங்க, அதாவது விஸ்வரூப தரிசனம் வந்து டெய்லி எத்தனை மணிக்கு நடைபெறும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. விஸ்வரூப தரிசனம் பார்த்தீங்கன்னா நடைபெற நேரம் பார்த்தீங்கன்னா காலையில் அஞ்சரை மணிக்கு டெய்லி நடைபெறும். அதாவது அஞ்சு மணிக்கு நடத்துறதா காலையில் அஞ்சரை மணிக்கு நடைபெறும். நாலு மணிக்கு நடத்துறதா நாலரை மணிக்கு நடைபெறும். இன்னொரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருக்காங்க, தட்சிணாமூர்த்தியை வந்து என்னைக்கு தரிசனம் பண்ணால் ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. திருச்செந்தூர் முருகன் கோயிலில் நீங்கள் அதாவது நம்ம திருச்செந்தூர் முருகன் கோயிலே பார்த்தீங்கன்னா குருஸ்தலம். வியாழக்கிழமை வந்து தட்சிணாமூர்த்தியை வந்து தரிசனம் பண்ணி உங்கள் என்ன வேண்டுதலோ வேண்டி நீங்கள் தரிசனம் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக என்ன நீங்கள் நினச்ச காரியம் கண்டிப்பாக நிறைவேறும். இப்போ யூடியூப்பில் கமெண்ட் செக்ஷனில் என்னென்ன கேள்வி கேட்டிருக்காங்கன்னு சொல்லி பார்ப்போம். இப்போ யூடியூப்பில் இன்னைக்கு வீடியோவில் அப்டேட் வீடியோவில் கேட்டிருக்காங்க. சாய் நிவேதா, அவங்க சேலம்லேருந்து சாய் நிவேதா, அவங்க ஏழு மாதம் வந்து இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க. ஏழு மாதம் ஆகுது அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க. ஸோ வந்து அவங்க மடிப்பச்சி எடுக்கணும்னு நினைக்கிறாங்க. மடிப்பச்சி எடுக்க வரலாமா அப்படின்னு சொல்லி தகவல் கேட்டிருக்காங்க. இந்த தகவலுக்கான பதில் வந்து நான் வந்து நான் கோவிலில் கேட்டுட்டு மடிப்பச்சி எடுக்கலாமா அப்படின்னு சொல்லி நான் கேட்டுட்டு தகவல் வந்து நாளை காலையில் இதே மாதிரி பத்து டு பதினொன்று டைமுக்குள்ள சொல்கிறேன் நான்.
சார் நான் கோயம்புத்தூர்லேருந்து பிரேமிங் சார். ஆல்ரெடி உங்கள்ட்ட ரெண்டு மூணு டைம் பேசியிருக்கேங்க சார். பாப்பா பிறந்த நாளைக்கெல்லாம் உங்களுக்கு கூப்பிட்டு சொல்லிக்கிறேன். நீங்கள் எனக்கு இது வா வாழ்த்து சொல்லியிருக்கீங்க சார்.
ஓ சொல்லுங்கள் பிரேம் சார், என்ன தகவல் வேணும் சார்?
சார் சார் நேற்று நான் கால் பண்ணியிருந்தேங்க சார். இந்த மெசேஜ் அனுப்பியிருந்தேன், இந்த மாதிரி கோயிலில் ஒரு வேண்டுதல் இருக்குது, மடி பிச்சை இருக்கும்னு சொல்லிட்டு.
ஓகே ஓகே
அது இப்போ இந்த வாரத்தில் இந்த வாரத்தில் வந்தால் எதை இப்போ செவ்வாய் புதனில் வந்தால் பண்ண முடியுங்களா சார்? ஏன்னா நான் வந்து கும்பாபிஷேகத்துக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்திருந்தேன் சார் கோயிலுக்கு.
ஓகே ஓகே
அப்போ வந்து அலோடு அப்போ வந்து அலோடு பண்ணலிங்க சார் மடிப்பிச்சை எடுக்கிறதுக்கு.
கும்பாபிஷேகத்துக்கு ஒரு நாள் முன்னாடி ஒரு வாரத்துக்கு முன்னாடி நான் அப்படிலாம் ஒன்றும் எந்த பிரச்சனையுமே இல்லை சார். நல்லா ஃப்ரீயாக தான் இருந்துச்சு கோயில். தாராளமாக வந்து பண்ணலாம் சார்.
சார் அதான் இப்போ இந்த வாரத்தில் வந்தால் இப்போ நீங்கள் செவ்வாய்க்கிழமை கூட ஏதோ ஃபங்க்ஷன் போட்டிருந்தீங்க.
வரலாம் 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 தாராளமாக வந்து நீங்கள் பண்ணலாம். தாராளமாக வந்து பண்ணலான்னு
இந்த மடிப்பிச்சை எடுக்கலாங்களா சார் வந்தால்?
வரலாம், தாராளமாக வந்து எடுக்கலாம்.
சரிங்க சார், ரொம்ப நன்றி சார். அதுதான் சார், அந்த ஏன்னா நான் கோயம்புத்தூர்லேருந்து வரணுங்க சார். அதெல்லாம் சரி தகவல் தெரிஞ்சுக்கிட்டு வரலாம் அப்படிங்கிறக்காக தாங்க சார் நான் கால் பண்ணேன் உங்களுக்கு.
ஒரு ஒரு குழப்பமும் இல்லை, நீங்கள் தாராளமாக வந்து தரிசனம் பண்ணுங்க முருகனை.
ரொம்ப நன்றி சார். சார் உங்களுடைய வீடியோ எனக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க சார். டெய்லி உங்கள் வீடியோ பார்க்குறேன் நான் ஃபேஸ்புக்கில். ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார்.
Okay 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 sir okay sir okay sir okay sir.
ரொம்ப நன்றி sir.
பேசுகிறேன் சார்.
ஆ சொல்லுங்கள் சார், சொல்லுங்கள் சார். உங்கள் பேர் சார்?
எ- என் பேர் எஸ் குமார் சார்.
சொல்லுங்கள் குமார் சார், என்ன தகவல் வேணும் சார்?
அஹ் சார் இப்போ நாங்கள் இப்போ செப்டம்பர் மாதம் அஞ்சாம் தேதி அங்கே கோயில் மார்னிங் கோயிலுக்கு வரலான்ற வ- வர்றதுக்கு பிளான் பண்ணியிருக்கோம்.
சரிங்க சார், சரிங்க சார்.
அங்கே ரூம்ஸ் அங்கே ரூம்ஸ் எப்படி சார் அவைலபிள் இருக்குமா, இல்லை முன்கூட்டியே பதிவு பண்ணணுமா?
செப்டம்பர் அஞ்சுனா இன்னைக்கு தேதி பார்த்தீங்கன்னா இருபது, சரிங்களா?
அதுதான் அதான் சார். ஆ சார்.
ஆ சார்.
இன்னொரு ரெண்டு நாள் கழிச்சு இந்த கோவிலோட சைட் இருக்கு, சைட் உங்களுக்கு கோவிலோட சைட்டு அருள்மிகு சுப்பிரமணிய ரெண்டு நாள் இல்லை, இன்னைக்கு இருபதுனா அங்கே ஒரு பத்து, அந்த பக்கம் ஒரு அஞ்சு நாள், ஒரு மூணு நாள் கழிச்சு கோவிலோட சைட்ல போயிட்டு அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி டெம்பிள் உள்ள போய்க்கோங்க சார்.
ஆ சார். ஆ சென்ட் பண்ணி. ஆ சார்.
கூகுள் போயிட்டு அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி டெம்பிள் tiruchendur டைப் பண்ணீங்கனாலே வரும், சைட் ஓப்பன் ஆகும்.
ஆ சரிங்க சார், சரிங்க. ஆ சார்.
அதுல முன்பதிவு சேவைகள் இருக்கும், திருக்கோவில் முன்பதிவு சேவைகள் இருக்கும்.
ஆ சரிங்க சார். ஆ சார்.
அதை கிளிக் பண்ணி உள்ள போனீங்கன்னா இ சேவைகள் தேடல்னு இருக்கும்.
ஆ சார். ஆ சார்.
அதுக்கப்புறம் அதை கிளிக் பண்ணி உள்ள போனீங்கன்னா வரையறுக்கப்பட்ட சேவைகள் இருக்கும்.
ஆ சார். ஆ சார்.
அதுல உள்ள போனீங்கன்னா குகன் விடுதி, கந்தவேல் விடுதி, ஏசி ரூம், நான் ஏசி ரூம் சொல்லி ஆப்ஷன்ஸ் இருக்கும். அதாவது இப்ப நீங்க வர்றீங்க, நீங்க உங்க மனைவி, குழந்தைங்க, பத்து வயசு கீழே உள்ள குழந்தைங்கன்னா வந்து ஒரு ரூம்ல தங்கிறதுக்கு அனுமதிப்பாங்க.
ஆ சரி, அது எவ்வளோ இருக்கும் சார் ரெண்ட்டு? ஆ சார். ஆ சார்.
சரிங்களா?
ஆ சரிங்க சார், சரி.
ஆமா. அதுக்கு மேல கொஞ்சம் பெரியவங்கன்னா தனித்தனி ஒரு ரூமுக்கு வந்து ரெண்டு பேருக்கு மட்டும் தான் சார் அனுமதி.
ஆ சரிங்க சார். ஆ சரிங்க சார்.
புக் பண்ணுங்க, கன்ஃபார்மா இருக்கும், டிக்கெட் கன்ஃபார்மா இருக்கும்.
அது எவ்வளோ வா ஆ எவ்வளோ ரெ ரெண்ட் எவ்வளோன்னு சொ தெரியல.
செப்டம்பர் அஞ்சாம் தேதி தான். ஏசி ரூமுக்குன்னா ஐநூறுரூவா வரும் சார். நான் ஏசி ரூமுக்கு தொள்ளாயிரம் ரூபா, நார்மல்னா ஐநூறுரூவா வரும் சார்.
இல்லை, நார்மலு நார்மலு நான் நார்மலே இப்போ.
ஐநூறுரூவா.
ஆ சார், அப்புறம் இன்னொரு தகவல் சார்.
சொல்லுங்க sir.
இப்போ நான் நான் ஹேண்டி நான் ஹேண்டிகேப்டு சார். நான் என் கூட நேர நே நேராக உள்ள அனுப்புவாங்களா, இல்லை நானும் லைனில் தான் போகணுமா?
Okay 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 okay.
என் கூட யாருன்னா வரலாமா அனுப்புனா?
ஹேண்டிகேப்டுனா நீங்கள் என்ன மாதிரியான சூழல்ல வீல் சேர்ல வர மாதிரி இருக்கீங்களா? நடந்து வர முடியுமா உங்களால்?
ந- நட நடப்பு ஸ்டிக் வச்சுட்டு நடந்துட்டு வருவேன் சார் நான் ஓரளவு.
ஸ்டிக் வச்சு நடந்து வரீங்கன்னா வந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா இந்த ராஜகோபுரம் ராஜகோபுரம் இருக்கு பார்த்தீங்களா?
ஆ சார், ராஜகோபுரம்.
கோவிலில் ராஜகோபுரம் இடது புறல வரிசையாக கவுண்டர் இருக்கும். அந்த நாலாவது கவுண்டரில் காலையில் ஆறரை டு ஏழு மணிக்குள்ள நீங்கள் உங்களோட கவர்மெண்ட் ஐடி இருக்கும்ல, அதை காமிச்சு டேக் கட்டிக்கலாம்.
ஆ சார். ஆ சார். ஆ சார் சார். ஆ சரிங்க சார்.
டேக் கட்டிட்டு நீங்கள் உங்கள் மனைவி உங்கள் குழந்தைங்க போகலாம். அதில்
ஆ சரிங்க சார், சரிங்க சார், சரிங்க சார்.
உங்கள் குழந்தைங்கன்னா உங்களுக்கு என்ன, எத்தனை குழந்தைங்க இருக்கு?
ஓகே. ரெண்டு பையன் சார். பெரியவனுக்கு பதினாறு வயசு, சின்னவனுக்கு பதினாலு வயசு சார்.
அவ்வளோ ரெண்டு பெரிய அவ்வளோ பெரிய பசங்களை விட மாட்டாங்க சார் உள்ள.
ஆ அப்படிங்களா சார்?
ஆமாம் ஆமாம், பத்து வயசு கீழே உள்ள குழந்தைங்கன்னா அலோவ் பண்ணுவாங்க.
கூட ஒரு ஆள்.
பத்து வயசே கஷ்டம்தான், ஒரு அஞ்சு வயசு ஆறு வயசுனா தான் அலோவ் பண்ணுவாங்க.
ஆ ஆ ஆ சரிங்க. ஆ
நீங்களும் உங்க மனைவி மட்டும் தான் போக முடியும் கூடணும்.
ஆ அப்படிங்களா சார்?
பசங்க கண்டிப்பா அலோவ் பண்ணவே மாட்டாங்க.
சரிங்க சார், சரி.
அதே மாதிரி அந்த தரிசனத்துக்கு போற வழி எங்க இருக்குன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, கருணை கடலே கந்தா போற்றி அந்த போர்டு இருக்கு பாத்தீங்களா, அது பக்கத்துல தான் அந்த நீங்க மாற்றுத்திறனாளிகள் போற வரிசை இருக்கும்.
ஆ சரிங்க சார், சரிங்க சார். ஆ சார். ஆ
அதுலதான் மூத்த குடிமக்கள் சென்ற வழின்னு போட்டிருக்கும், அதுல வழியா தான் போகணும்.
ஆ சரிங்க சார். ஆ ஆ சரிங்க சார்.
பசங்களை கண்டிப்பா அலோவ் பண்ண மாட்டாங்க சார். பதினாலு பதினாறு வயசுனா வந்து நீங்க நின்று ஆர்கியூ பண்ண வேணாம்.
ஆ சரிங்க சார், ஓகே.
கோவில் அங்க உள்ள செக்யூரிட்டி வந்து அதுக்கு சொல்றேன் நான்.
ஆ சார். ஆ ஆ சரிங்க. ஆ சரிங்க sir. Okay sir, okay sir. ரொம்ப நன்றி சார், தகவலுக்கு ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி sir.
Okay sir, okay sir, okay sir, okay sir.
Okay sir, thank you. ம்.
Ah sir வணக்கம் சார், எங்கேருந்து பேசுறீங்க சார்?
சார் நான் அருண், மும்பைல இருந்து பேசுறேன்.
ஆ சொல்லுங்க அருண் சார், என்ன தகவல் வேணும் சார்?
சார் நான் இது என் குழந்தைக்கு ரெண்டு வயசு, ரெண்டாவது மொட்டை இது. அதான் வர வெள்ளிக்கிழமை இரு இருபத்தி ரெண்டாம் தேதி எடுக்கலாமா?
ஓகே ஓகே,
இப்போ மொட்டை எடுக்க முடியுமா அங்க திருச்செந்தூர்ல?
ஆ தாராளமாக எடுக்கலாம் சார், அது ஒன்றும் பிரச்சனை இல்லையே.
ஏன்னா இன்னைக்கு அமாவாசை இருக்குல்ல, அதனால எந்த இஷ்யூ இல்லைல்ல?
அதெல்லாம் இல்லை சார், இல்லை சார், அதெல்லாம் எடுக்கலாம் sir.
Ah okay okay sir.
Okay sir, okay sir, okay sir.
இல்ல அன்னைக்கு மத்தியானம் வந்து நம்ம எடுக்க முடியும்ல மொட்டை? நாங்க மத்தியானம் தான் வரோம்.
காலையில் நாலு மணிக்கு கவுண்டர் ஓப்பன் பண்ணுவாங்க சார், மொட்டை போடுற கவுண்டரு.
ஆ
சரிங்களா? நைட்டு ஏழு மணிக்கு தான் க்ளோஸ் பண்ணுவாங்க. ஏழு மணிக்கு மட்டும் என்ன டைம் வந்தாலும் நீங்கள் எடுத்துக்கலாம்.
Okay okay. இல்ல நம்ம மத்தியானம் ஒரு ரெண்டு மூணு மணிக்கெல்லாம் மொட்டை அடிச்சுட்டு அதுக்கப்புறம் சாமி பார்த்து வந்துட முடியும் sir.
ஆ போகலாம் போகலாம் சார். அங்கே நடையெல்லாம் நட சாத்த மாட்டாங்க, இடையெல்லாம் நட சாத்த மாட்டாங்க. காலையில் அஞ்சு மணிக்கு நட திறந்ததுன்னா ஒம்பது மணிக்கு தான் நட சாத்துவாங்க. நீங்கள் பொது தரிசனம் இலவச தரிசனம் வழியாக போகிறீங்கன்னா ஒரு ஏ எட்டு எட்டே கால் தான் லாஸ்ட்டாக உள்ள அலோவ் பண்ணுற டைம். அதே மாதிரி ஃப்ரீ நூறுரூவா டிக்கெட்டில் போகிறீங்கன்னா ஏழரை மணி, ஏழரை டு ஏழே முக்கால் அந்த டைமுக்குள்ளே அலோவ் பண்ணுவாங்க. அதுக்கு மேலே அலோவ் பண்ண மாட்டாங்க தரிசனத்துக்கு.
Okay sir, thank you.
Okay sir, okay sir, bye.
Thank you.
Ah sir வணக்கம், சொல்லுங்கள் சார்.
ஹலோ. ஆ திண்டுக்கல் மாவட்டத்துலேருந்து பேசுகிறோம்ண்ணா.
எங்கேருந்து பேசுகிறீங்க சார்?
திண்டுக்கல் திண்டுக்கல்லேருந்து பேசுகிறோண்ணா.
ஆ உங்கள் பேர் சார்?
ஆ மனோஜ்ண்ணா. தீபக் தீபக்.
ஆ சொல்லுங்கள் தீபக் சார், என்ன தகவல் வேணும் சார்?
ஆ இது பாஸ் எதுவும் கிடைக்குமா? பாஸ் வச்சு எதுவும் உள்ளே போகலாமாண்ணா சாமி பார்க்க? புதன்கிழமை தான், வியாழக்கிழமை தரிசனம் பண்ணுற மாதிரி வரும் சார். அதுதான் உங்கள்ட்ட ஒரு ஐடியா கேட்டு வரலான்னு பார்த்தேன்.
அலோவ் பண்ண மாட்டாங்க சார் பாஸ்லாம்.
அப்படிங்களா? நம்ம ரிப்போர்ட்டர்னால கேட்டேன் நான்.
எந்த கண்டிப்பாக அலோவ் பண்ண மாட்டாங்க,
சார்ட்ட கேட்போம் அப்படின்ட்டு. அதுதான் சரி, அங்கே இருக்கிறவங்கள்ட்ட கேட்டால் ஏதாவது தெரியும் அப்படின்னு தான் உங்கள்கிட்ட கேட்டேன் நான்.
அலோவ் பண்ண மாட்டாங்க சார், அலோவ் பண்ண மாட்டாங்க சார்.
அப்படி இல்லை, விஐபி பாஸ் எதுவும் அது எதுவுமே ஆகாதாண்ணா?
எது வந்தாலும் அலோவ் பண்ண மாட்டாங்க. வந்து அலையாதீங்க, வேஸ்ட்.
அப்படிங்களா?
ஆமாம், வியாழக்கிழமைனா ஈவினிங் மேலே ஓரளவுக்கு ஃப்ரீயாக தான் இருக்கும், வந்து தரிசனம் பண்ணிட்டு போங்க. ஆ சார் வணக்கம் சார்.
சார் வணக்கம் சார்.
எங்கேருந்து பேசுறீங்க சார்? உங்கள் பேர் என்ன சார்?
என் தஞ்சாவூர்லேருந்து பேசுகிறேன். என் பேர் முருகன், தஞ்சாவூர்லேருந்து பேசுகிறேன்.
சொல்லுங்கள் முருகன் சார், என்ன தகவல் வேணும் சார்?
சொல் ஆ ஒன்றும் இல்லை சார். ஆக்சுவலாக பச்சை சாத்தி பார்க்கறதுக்கு கோயிலுக்கு வர்றோம்.
ம்
ஓகே, கம்மிங் தேர்ஸ்டே
ஆமாம் சார்.
ஓகேங்களா? அந்த ஆமாம் சார், அந்த டிக்கெட்டு எதுவும் அந்த ஆன்லைனில் இருக்குது sir, two thousand ticket five thousand, அது ஒன்றும் ஓப்பன் ஆகலை.
ஆமாம்,
அது எப்படி சார் நேரில் வரலாமா எப்படி இது இந்த மாதிரி?
பச்சை சாத்தி பார்க்கணும்னா நீங்கள் வெளியில தான் சார், கோவிலுக்கு வெளியே தான் சார் சுவாமி வந்து தரிசனம்.
இல்லை இல்லை ஆ அது பார்த்துடலாம். உள்ள சாமியை பார்க்கறதுக்கு டிக்கெட் கேட்குறேன்.
ம்
இது பார்த்துட்டு உள்ளே வந்து பார்க்கணும், அதுக்காண்டி கேட்டேன் சார்.
ம்
நான் ஓவர் ரஷ்ஷாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி கேள்விப்பட்டேன்.
இல்லை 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 அன்னைக்கெலாம் வந்து பெரிய லெவலில் ரஷ் இருக்காது, நீங்கள் வரலாம், தாராளமாக தரிசனம் பண்ணலாம். வியாழக்கிழமை தானே சொல்கிறீங்க?
ஆமாம் சார்.
வியாழக்கிழமை மதியத்துக்கு மேலாம் ஃப்ரீயாக தான் சார் இருக்கும்.
Okay sir, சரிங்க சார். அப்படி இல்லை நம்ம பிஃபோரா இல்லை இன்னும் நெக்ஸ்ட் மந்த்து கூட நம்ம அந்த டிக்கெட் புக் பண்ணி வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஆன்லைனில் காமிக்குதுல்ல.
இல்லை சார், டிக்கெட் அதாவது நீங்கள் சொல்கிற ரெண்டாயிரம் ரூபா டிக்கெட்டு ஆயிரத்தி ஐநூறுரூவா வந்து உங்களுக்கு அபிஷேகம் பண்ணி பிரசாதம் கொடுக்குறது. ரெண்டாயிரம் ரூபா டிக்கெட் வந்து அபிஷேகம் தரிசனம் பண்ணுறதுக்கு.
ஆ
நீங்கள் நார்மலாக தரிசனம் பண்ண வர்றதுன்னா ஒன்று ஃப்ரீ தரிசனம், அப்படி இல்லைன்னா நூறுரூவா டிக்கெட் மட்டும் தான் உண்டு திருச்செந்தூரில்.
ம் சரிங்க சார்.
ம்
இல்லை அந்த ரெண்டாயிரம் டிக்கெட் பண்ணோம்னா நம்மளை கூட்டிகிட்டு போய் உட்கார வச்சு பண்ணுவாங்களான்னு கேட்குறேன். புக் பண்ணோம்னா கிடைச்சிச்சுன்னா
ஆமாம், புக் பண்ணால் ஒரு நபருக்கு ஒரு நபருக்கு அது ஒரே ஒரு ஆள் தான் போக முடியும்.
இப்போ ஃபேமிலி ஃபேமிலிலாம் வர முடியாது, ஒய்ஃபு.
ஃபேமிலிலாம் போக முடியாது சார், ஃபேமிலிலாம் போக முடியாது. ஃபேமிலி இப்போ உங்கள் மிஸ்ஸஸ்னா உங்கள் மிஸ்ஸஸ்க்கு அவங்களுக்கு தனியாக டிக்கெட் எடுக்கணும்.
ஆ ஆ கிளம்பிட்டேன்.
குழந்தைங்க பத்து வயசு கீழே உள்ள குழந்தைங்கன்னா ஒரு குழந்தைய நீங்கள் கூட்டு போகலாம், உங்கள் மிஸ்ஸஸ் ஒரு குழந்தைய கூட்டு போகலாம்.
ஆ ஓ அப்போ ஒரு ஆளுக்கு தான் அலோடு, ஃபேமிலியாக அலோடு கிடையாது.
ஃபேமிலிலாம் அலோடு கிடையாது சார்.
அப்போ நம்ம வேணா ரெண்டு மூணு டிக்கெட் வேணா போட்டுக்கலாம், அப்படி தானே சார்?
ஆமாம் சார், ஆமாம் சார், ஆமாம் சார்.
Okay okay. அதில் ஆன்லைனில் புக் பண்ணிட்டா உள்ள அக்செப்ட் பண்ணிக்குவாங்களா சார் கோயில் உள்ள?
ஆ ப பண்ணிக்கிறோங்க சார், பண்ணிக்கிறோங்க பண்ணிக்கிறோம்.
இல்லை இல்லை, ஏன்னா அந்த ஐடியா எனக்கு இல்லை, அதான் சார்கிட்ட கேட்டல. நான் உங்கள் இன்ஸ்டா நான் ஃபாலோ பண்ண தான் இருக்கேன், நல்லா பண்ணுறீங்க.
ம் பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம். ரொம்ப நன்றி சார், பண்ணிக்கலாம் சார்.
Okay sir.
Sir வணக்கம் சார், எங்கேருந்து பேசுகிறீங்க சார்?
ஆ சார் வணக்கம் சார்.
திருச்செந்தூர்ல இந்த அபிஷேக தரிசனம் இருக்கு இல்லைங்களா?
ஆமாம் மேடம்.
அது புக் பண்றதுக்கு தான் செக் பண்ணலான்னு பார்த்தேன்.
ஓகே.
அ மேக்ஸிமம் எவ்வளோ டிக்கெட் புக் பண்ணலாங்க அதுல?
மேக்ஸிமம் ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்து டிக்கெட் தான் ஸ்லாட்டே இருக்கும். மேக்ஸிமம் ஒன் ஆர் டூ தான் எப்பயுமே அவைலபிளாக இருக்கும்.
ஓ! சரி, சரிங்க. நான் இப்ப டேட் பார்க்கும்போதெல்லாம் எப்பவுமே ரெட்லயே இருக்கு. அது எப்போ ஓப்பன் ஆகும்? இப்ப இந்த வா இந்த ஆகஸ்ட் ஃபுல்லா முடிஞ்சிருக்கு. ஆ அடுத்தது இப்ப புக் பண்ணலான்னா?
மேடம் இப்போ ஆ இப்போ இருபத்தி ஏழுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ரெகுலராக ஓப்பனில் தான் இருக்கும்.
அப்படிங்களா? நான் நேத்து பார்த்தேன்.
ஆமாம்.
ஆகஸ்ட் முப்பத்தொன்னு வரைக்குமே ரெட்ல தான் இருந்தது.
ம் ரெட்டில் தான் இருக்குன்னா புக்கு ஃபுல்லாக புக் ஆயிடுச்சுன்னு அர்த்தம் மேடம். ரெட்டில் இருக்குன்னா
ஓ!
அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அப்புறம் இன்னும் ஒரு கரெக்டாக ஒரு ஆகஸ்ட் டுவெண்ட்டி செவன்த்துக்கு அப்புறம் செக் பண்ணி பாருங்க மேடம்.
அடுத்ததுக்கு எப்போ ஓப்பன் ஆகுங்க? சரி, ஓகேங்க.
ம்
குழந்தைங்களுக்கும் இப்போ ஒரு வயசு, ரெண்டு வயசுன்னா, அப்போ அவங்களுக்கும் புக் பண்ணுங்களா? இல்ல
இல்லை, தேவையில்லை மேடம், தேவையில்லை மேடம். இப்போ நீங்கள் இருக்கீங்கன்னா நீங்கள் உங்கள் ஹஸ்பண்டுக்கு தனியாக ஒவ்வொருத்தரும் தனித்தனி டிக்கெட் புக் பண்ணால் போக முடியும், உள்ள தரிசனம் பண்ண முடியும்.
தேவையில்லைங்களா?
பத்து வயசு கீழே உள்ள குழந்தைங்களுக்கு டிக்கெட் தேவையில்லை. நீங்கள் ஒரு கிட்ட கூட்டு போகலாம், உங்கள் ஹஸ்பண்ட் ஒரு கிட்ட கூட்டிட்டு போகலாம்.
ஓகே. ஓகேங்க.
ஓகே.
ஆ அபிஷேக பூஜைன்னு இருக்கிறது அது வெறும் பூஜை தாங்களா? நம்ம பார்க்க முடியாது.
இல்லை மேடம், அது வந்து பிரசாதம் மட்டும் தான் கொடுப்பாங்க.
தரிசனம்னு இருக்கிறது தான்.
அபிஷேக தரிசனத்துக்கு தான் நீங்கள் புக் பண்ணணும். டிக்கெட்டு புக் பண்ணால் தான் போய் தரிசனத்தை பார்க்க முடியும் சுவாமியை.
ஓ! ஓகே, ஓகேங்க. ரெண்டு மணி நேரம் முன்னாடி வரணும்னு போட்டிருந்தது.
ஆமாம் மேடம், ஆமாம் மேடம்.
சரி, ஓகேங்க, ஓகேங்க.
ஓகே மேடம்,
அதுதான் சரி கேட்கலான்னு பார்த்தேன். அப்ப இருபத்தி ஏழுக்கு மேல பார்த்தா இந்த நெக்ஸ்ட் ஓப்பனிங் வந்து பாத்
கண் அவைலபிள் இருக்கும் மேடம். இருபத்தி ஏழுனா ஏர்லி மார்னிங் செக் பண்ணுங்க மேடம். அப்போனா அவைலபிள் இருக்கும், லாக் பண்ணி புக் பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஓகே, ஓகேங்க.
ஏன்னா twelve twelve A M to five P M வரைக்கும் இருக்கும் உங்களுக்கு. ஃபைவ் பிஎம் இல்லை சிக்ஸ் பிஎம் வரைக்கும் இருக்கும். ஓ சைட் ஓப்பனில் இருக்கிறது உங்களுக்கு புக் பண்ணுற டைம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஏர்லி மார்னிங் ட்ரை பண்ணுங்க, அப்போனா தான் கிடைக்கும் உங்களுக்கு புக் பண்ணுறது.
சரி, ஓகேங்க. நான் எப்பவும் ப சரிங்க சார், சரிங்க.
Okay madam, okay madam, okay.
Thank you sir. Thank you sir.
இதே மாதிரி tiruchendur murugan கோயில் பற்றிய சந்தேகங்கள் மற்றும் தகவல்கள் எதுனாலும் சரி, காலையில் பத்து டு பதினொன்றுக்குள்ள வாட்ஸ்அப் வாய்ஸ் கால் மூலமாக என்ன சந்தேகம்னாலும் எனக்கு வாட்ஸ்அப் வாய்ஸ் கால் மூலமாக கூப்பிட்டு பேசுங்க. மீண்டும் நாளை காலை பத்து மணிக்கு சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்புக்குரிய கோட்டை சுந்தர்.